பூஜ்யாய Sri Raghavendra ய சத்யதர்ம ரதாயச பஜதாம் கல்ப விருட்சாய நமதாம் காமதேனவே. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் செப்டம்பர் மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். ஒவ்வொரு ராசிக்கும் கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. அதற்கு முன்னர் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். உங்களுடைய பேர் ஆதரவுக்கு மிக்க நன்றி அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா நீங்கள் கொடுத்து வரும் ஆதரவு என்பது மிக மிக சிறப்பான ஒரு விஷயம். வாங்க ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம். நன்றி. கன்னி ராசி அன்பர்களுக்கு வணக்கம். கன்னி ராசி காலபுருஷனுக்கு ஆறாவது ராசி. இதில் என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்குது அப்படின்னா, உத்திரம் 2, 3, 4 பாதங்கள், அஸ்தம் சித்திரை 1, 2 பாதங்கள் உள்ளடக்கியது. புத பகவான் ஆட்சி உச்சம் மூல திரிகோணம் பெறும் வீடு இது. இப்பொழுது முதல் செப்டம்பர் 10ஆம் தேதி வரைக்கும் 12ஆம் இடமான சிம்மத்தில் இருக்கிறார். அதுக்கப்புறம் ராசிக்கு வந்து உச்சம் அடைகிறார். 14 16 நாட்கள். கடைசி 4 நாள் வந்து உங்களுக்கு துலாத்துக்கு செல்கிறார். அப்போ ராசிநாதன் உச்சம் பெறுவது என்பது ஒரு உயர்வான ஒரு நிலை, சாதிக்கக்கூடிய நேரம் அப்படின்னு சொல்லலாம். கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கு, தன்னம்பிக்கை ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம். இது நாள் வரைக்கும் சாதிக்க முடியாத சில விஷயங்கள், சில வேலைகள் இப்பொழுது சாதிக்கக்கூடிய ஒரு தருணம் வந்தாச்சு. சாதிக்க முடியும். எந்த இடைஞ்சலும் இடையூறும் வராதுங்க. ஆட்டோமேட்டிக்காக எடுத்தீங்கன்னா முடிச்சுட்டு தான் மறு வேலை பார்ப்பீங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் 10ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கார். சூப்பர். குரு பார்வை கோடி நன்மை. 2ஆம் இடத்தை குரு பார்க்குறார், 4ஆம் இடத்தை குரு பார்க்குறார், 6ஆம் இடத்தை குரு பார்க்குறார். 11ஆம் இடத்தில் சுக்கிரனே ஆட்சி நல்ல நிலையில் இருக்கார். 11ல் சுக்கிரன் இருந்தால் என்னங்க, சூப்பர் இல்லைங்க. இப்போ லாபஸ்தானத்தில் எந்த ஒரு கிரகமும் இருந்தாலும் அதிகப்படியான லாபம். சுக்கிரனே இருக்கார். அப்போ டப்புக்கு அதிபதி அவர் தானே. இப்போது முதல் 15 நாள் உங்களுக்கு பண மழை பொழியக்கூடிய காலம்.
தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய ஒரு நேரம். அதுக்கப்புறம் இருக்காதா? அதுக்கப்புறமும் வரும். ஆனால் அதே காசு பணம் செலவாகக்கூடிய ஒரு நிலை, அது சுப செலவை ஏற்படுத்தும். செலவு காசு பணம் வரலன்னா அப்போ கடன் வாங்கியில் செலவு பண்ணணும். சுப செலவை செய்யக்கூடிய ஒரு காலகட்டம் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா 2க்கும் 9க்கும் ஆதிபத்தியம் பெற்ற தனஸ்தானாதிபதி பாக்கியாதிபதி 11ஆம் இடத்தில் இருப்பது என்பது சூப்பரோ சூப்பர். இப்போ செப்டம்பர் 15ஆம் தேதி வரைக்கும் உங்கள் காட்டில் மழை, அதுக்கப்புறம் இருக்குது செலவில் கொண்டு போய் கூட சுப செலவாயிடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த மாதம் முழுவதும் சிறப்பான மாதம். சம்பாத்தியம் என்பது சிறப்பாக இருக்க போகிறது. 10இல் இருக்கும் குரு பகவான் தொழிலை விருத்தி செய்வார். உத்தியோகத்தில் நல்ல பதவி உயர்வு, ஊதிய உயர்வுலாம் தரக்கூடிய அமைப்பு. 2ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். தனகாரகன் தனஸ்தானத்தை பார்த்தால் தன பிராப்தி உண்டு. குடும்பத்தில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் ஏற்படும். குடும்ப உறுப்பினர்கள் வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தாளிகளாலும் நட்பு வட்டாரங்களாலும் வீடே கலகட்டும். ஆனால் 7ல் சனி இருக்கார், வக்ரமாக இருக்கார். அதனால் கணவன் மனைவி இடையே கொஞ்சம் கருத்து வேறுபாடு வரும். நண்பர்கள்கிட்டயே கருத்து மோதல்கள் ஏற்படும். கூட்டு தொழில் செய்கிற இடத்துலையும் கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்காது. கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, அனுசரித்து போங்க. விட்டு கொடுத்தால் வாழ்க்கை கெட்டு போவதில்லை. எது எப்படி இருந்த போதிலும் குடும்ப மேன்மை இருக்குது, பொருளாதார மேன்மை இருக்குது, உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை இருக்குது. ஆரம்ப கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் நல்லா படிப்பாங்க, ஒன்றும் குறையில்லை. உங்கள் தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். சுப நிகழ்ச்சிகள் வீட்டில் நடத்துவதற்கான அமைப்பு இருக்குது. வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு சென்று விட்டு வர முடியும். அப்போ காசு பணம் வருது அப்படின்னா 4ஆம் இடத்தை செவ்வாய் முதல் 8 நாள் பார்க்குறார், கன்னியில் இருக்கிறவர் இருக்கக்கூடிய செவ்வாய். அதுக்கப்புறம் அவர் துலாத்துக்கு 22 நாள் வந்துடுறாரு. குருவும் 4ஆம் இடத்துல பார்க்குறதால வந்து வீடு வாங்க, மனை வாங்க, தோட்டத்துறவு வாங்க, பிள்ளைகளை உயர்கல்வி படிக்க வைக்க, இப்படி ஏதாவது ஒரு வேலையை எடுத்துக்கிட்டு போவீங்க, கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். 4ஆம் இடம் சுகஸ்தானங்க, சுகவாசிகளாக இருப்பீர்கள். தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலங்கள் கிடைக்கப் போகிறது.
தாய்மாமன் மூலம் கூட அனுகூலம் கிடைக்கப் போகிறது. 6இல் ராகு, அஷ்டலட்சுமி யோகம். எதிரிகளை பந்தாடிடுவீங்க. கடன் சுமை படிப்படியாக குறையும். கடனே இல்லைன்னா புதுசாக கடன் வாங்கிக்க, சுப செலவுக்கு உதவும். சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். வெளியூர் வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு தாராளமாக போகலாம். 6ஆம் இடம் வெற்றி ஸ்தானம். அங்கே ராகு இருந்து குரு பார்வையில் இருக்கிறதால நீங்கள் தொழில் பண்ணாலும் சரி, உத்தியோகம் பார்த்தாலும் சரி, அங்கே வேலை பார்க்குற இடத்துல உங்களுக்கு கீழே வேலை பார்க்குறவங்களும் சரி, உங்களுக்கு மேலே அதிகாரிகள், மேலே அந்த ஊழியர்களும் சரி, எல்லோரும் உங்களுக்கு ஆதரவாக அரவணைப்பாக இருப்பார்கள். புதுசாக வேலைக்காக முயற்சி பண்ணுறவங்க முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அரசு உத்தியோகமாக இல்லை தனியார் துறையாக நீங்கள் கண்டிப்பாக வேலைக்கு முயற்சி பண்ணிங்கன்னா நடக்கும். இல்லை வெளிநாடு போகணும்னு முயற்சி பண்ணுறவங்களுக்கும் அது கண்டிப்பாக பலிதமாகும். இல்லை சொந்த தொழில் பண்ணணும்னு எதிர்பார்த்து காத்திருக்கிறவங்க அதையும் பண்ணலாம். மொத்தத்தில் சிறப்பாக இருக்கும், ஒன்றும் பயப்பட வேண்டாம். 10ல் இருக்கக்கூடிய குரு உங்களை பல வகையில் உங்களை முன்னேற்ற வைப்பார் அப்படின்னு சொல்லலாம். பெண்களால் ஆதாயம் உண்டு, அதே பெண்களால் செலவினங்களும் உண்டு. மற்றபடி உங்களுக்கு குரு மங்கள யோகம் ஏற்படுகிறது. சூரியன் புதன் இணைந்து புதாதித்ய யோகம் ஏற்படுகிறது. கல்வி நிறுவனங்கள், கல்விக்கூடங்கள், கல்வியாளர்கள், கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் இவங்களுக்கெல்லாம் ஒரு பொற்காலம். பத்திரிகை துறை, மீடியா துறை, எழுத்துத்துறை, சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரி, நிதித்துறை, நீதித்துறை, அழகு ஒப்பனை நிலையங்கள், இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ணக்கூடியவர்கள், பெயிண்டர்ஸ், ஆர்டிஸ்ட், இவங்க எல்லாருக்கும் அற்புதமான நேரம். வங்கிகளில் பணிபுரியும் அன்பர்கள், இன்சூரன்ஸு, ஃபைனான்ஸு, மால், அதாவது திருமண கல்யாண மண்டபம், மால், அப்புறம் சினிமா தேட்டர்ஸ் இதெல்லாம் வச்சு நடத்தக்கூடியவர்களுக்கும் ஒரு உயர்வான சம்பாத்தியத்தை பெறப்போகிறீர்கள். இந்த ராசி அன்பர்களுக்கு 10, 11, 12 சந்திராஷ்டம நாட்கள் வர இருப்பதால் மிகுந்த எச்சரிக்கையோடு இருங்க. மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. மறைமூர்த்தி கண்ணா. அற்புதமான ஒரு மாதம் இந்த செப்டம்பர் மாதம். பெருமாளை சேவியுங்கள், சக்கரத்தாழ்வாரை வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது. நன்றி. வாழ்க வளமுடன்.